இங்கே கோமதியை என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய அம்மாவையும் போய் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்த கையோட இங்கே வந்து வீட்டில் அப்பத்தான் ரொம்ப நேரம் அழுதுகிட்டு இருக்க எங்கள் பாண்டியனை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நீங்கள் எதுக்காக இப்போ அழுகிறீங்க, அதான் உங்கள் பொண்ணை தேடி வந்துட்டீங்களே, நீங்கள் இங்கேயே இருந்துக்கங்க, உங்களுக்கு யாரும் இந்த வீட்டில் எதுவுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் அப்பத்தா எதுவுமே பேசாமல் அதே கலக்கத்தோடையும் தன்னுடைய பசங்களுக்கு தான் மேலே ஒரு பாசம் கூட இல்லை, எப்படி என்னை வீட்டை விட்டு வெளியில தள்ளுறதுக்கு மனசு வந்துச்சுன்னு நினச்சி இங்கே புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் அங்கே கோமதி வந்து சொல்கிறாங்க, அண்ணனுங்களோட குணத்தை பற்றி எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும், தெரிஞ்சிருந்தோம் அதை பற்றி யோசிச்சு அதை பற்றி புலம்புறதுனால என்னமாக போகுது, கூட பிறந்த தங்கச்சி வேணான்னு தூக்கி போட்டவங்க, பெத்த பொண்ணு வேணான்னு தூக்கி போட்டவங்க, இப்போ பெத்த தாயும் வேணான்னு தூக்கி போடுறானுங்க. இன்னும் கொஞ்ச நாளையில கட்டின பொண்டாட்டி வேணான்னு தூக்கி போட்டு கடைசியில தனி மரமா நிற்கும் பொழுதுதாம்மா அவங்களுக்கு பக்கத்துல இருந்தவங்களோட அருமை என்னன்னு தெரியும், உறவுகளோட அருமை என்னன்னு அப்பதான் அவங்களுக்கு தெரியும். அப்பதான் அவங்க அதை புரிஞ்சுப்பாங்க. அன்புனா என்ன, பாசம்னா என்ன, இரக்கம்னா என்ன, இப்படி ஏகப்பட்ட உணர்வுகளை அப்பதான் அவங்க புரிஞ்சுப்பாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு இதை பத்தின எந்த உணர்வுகளும் இருக்காது. அதுக்காக அவங்க திருந்த போறதும் கிடையாது. நம்ம தாமா பொறுமையா இருக்கணும் அப்படின்னு எங்க கோமதி தன்னுடைய அம்மாவுக்கு ஆறுதல் சொல்றாங்க. அதே போல பாண்டியனும் பேச இதை கேட்ட இங்க வந்து பாட்டியும் அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. எங்க தங்கமயில், ராஜி, மீனா 3 பேருமே சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க எங்க அப்பத்தாவை. நீ கொஞ்ச நேரம் உள்ள வந்து படுமா, அதுக்கப்புறம் தூங்கி கிளம்புனாதான் எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்ல இங்க பாட்டியை கூட்டிட்டு போறாங்க அவங்க கோமதியும். உள்ள கொண்டு போய் தன்னுடைய அம்மாவை படுக்க வச்சுட்டு வெளியில வராங்க. வெளியில வர கோமதி எல்லார்கிட்டையும் சொல்றாங்க, இனிமே அம்மா இங்கதான் இருக்க போறாங்க, அவங்க இங்க இருக்கிற வரையும் சந்தோஷமா இருக்கணும், அவங்கள எதுக்காகவும் எந்த காரணத்துக்காகவும் யாரும் கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்ல எங்க ராஜி சொல்றாங்க, அப்பத்தாவை நாங்க எப்படி அத்தை கஷ்டப்படுத்தோம்னு சொல்ல, நான் யாருக்காக எப்படி சொல்றேன்றதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போக அத்தை நம்மளை தான் சொல்றாங்கன்றதை தங்கமயிலும் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு பிறகு எங்க தங்கமயில் என்ன பண்றாங்கன்னா உள்ள போய் ரூம்ல உட்காந்துட்டு தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்து போயிடுச்சாடி அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா இப்போ இந்த அப்பத்தா இங்க வந்து இருக்காங்க, இவங்களாலையும் கூட எனக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்குன்னு சொல்ல, அவங்களையெல்லாம் வீட்டை விட்டு வெளியில அனுப்பணுங்கிறதெல்லாம் பெரிய விஷயம்டி, அவங்களையெல்லாம் வீட்டை விட்டு வெளியில அனுப்ப முடியாது, அதுவும் சம்மந்தி அம்மாவுடைய அம்மா எனக்கும் அம்மா மாதிரி தான் வரும், அப்படி இருக்கப்போ அவங்களும் அந்த வீட்டுக்கு மூத்தவங்களா இருக்கிறவங்க, என்னதான் இத்தனை வருஷம் பேசிக்காம இருந்திருந்தாலும் அவங்க சொன்னாலும் கூட அந்த அம்மா பொண்ணு பாசம்ன்றது என்னைக்குமே விட்டு போயிடாதுல்ல, அதனால நீ தான் கொஞ்சம் பார்த்து பக்குவமா பொறுமையா நடந்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பேசிட்டு இருக்க நேரத்திலே பாக்கியம் கேட்குறாங்க, ஹனிமூன் விஷயம் என்னதான் ஆச்சுன்னு சொல்ல, அதான் மாமாவும் போகலான்னு சொல்லிட்டாரு, அதுக்கான பிரச்சனை தானே இப்போ வீட்டில் போயிட்டு இருக்கு, கூட எல்லாரையும் சேர்த்து அனுப்பவன்ல சொல்லிட்டு இருக்காங்கன்னு இங்க வந்து தங்கமயில சொல்றாங்க. அதுக்கு மட்டும் விட்டுறாதடி, எப்படியாவது மாப்பிள்ளைகிட்ட பேசி நீங்க 2 பேரும் தனியா போகிறதுக்கு மட்டும் பாருங்க, கூட அந்த 2 துடுப்பையும் கூட்டிட்டு போறதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காதீங்கன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டேன் எங்க தங்கமயிலும், அதுக்கு தான் நானும் யோசனை பண்ணிட்டு இருக்கேன், இன்னைக்கு சாயந்தரமா அவர் வீடு திரும்பின உடனே அவர்கிட்ட இதை பத்தி பேசணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிடி வேற எதுவும் பிரச்சனை அப்படின்னாலும் கூட எனக்கு ஃபோன் பண்ணு சரியான்னு சொல்லிட்டு எங்க பாக்கியமும் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு எங்க தங்கமயில் வந்து ரொம்ப யோசனையிலே இருந்துகிட்டு இருக்காங்க.
இப்போ எப்படியாவது நம்ம மட்டும்தான் ஹனிமூன் போகணும், கூட இவங்க 2 பேரும் வரவிடாமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம சரவணன் மாமா கிட்ட எப்படி பேசலாம், அன்னைக்கு நம்ம ட்ராமா போட்ட மாதிரி இன்றைக்கும் ட்ராமா போற்ற வேண்டியதானா, இப்படி பல யோசனைகள் எங்கள் தங்கமயில் உட்காந்துருக்காங்க. அதே போல் அங்கே பாட்டி தூங்கிட்டு இருக்காங்க. கிச்சனில் தன்னோட அம்மாவுக்காக கோமதி சமைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக மீனாவும் ராஜி இருந்துகிட்டு இருக்கா. ராஜி கேட்குறாங்க, எப்பவுமே கிச்சனில் ஒரு ஆள் இருந்துகிட்டே இருக்கும், அந்த ஆள் எங்கே இன்னைக்கு இன்னமும் வரலன்னு சொல்லி கேட்க, யாரை தங்கமயில கேட்குறியான்னு மீனா கேட்குறாங்க. ஆமாக்கா, அவங்க இன்னும் இந்த பக்கமே வரலையே, அதான் ஏன் என்னாச்சுன்னு தெரில, திரும்பவும் ஏதாவது தலைவலியான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்ல, அவங்களுக்கு ஏன் தலைவலி வர பொழுது அவங்களால மற்றவங்களுக்கு தலைவலி வராமல் இருந்தா சரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கேட்டுக்கிட்டு இருந்த கோமதியும், இப்போ எதுக்கடி அவளை தேவையில்லாம வம்புக்கு இழுத்துட்டு இருக்கீங்க, அவ பாட்டுக்கு அங்கே ரூம்ல இருந்துட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி கோமதியும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள எங்க பாட்டி கிளம்பிடுறாங்க. கிளம்பி இங்க வந்து ஹாலில் டைனிங் ஹாலில் உட்காந்துருக்காங்க. கோமதியை கூப்பிடுறாங்க. கோமதியை ஒரு கையில காஃபியோடய வந்து வராங்க. வந்து எங்க பாட்டிக்கு வந்து காஃபியும் கொடுக்குறாங்க. என்னம்மா நீ எப்போதும் காஃபி தானே குடிப்பேன்னு சொல்ல, ஆமாண்டி அந்த பழக்கம் தான் விட்டு போக மாட்டுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ எப்போ சாப்பிடுவேன்னு சொல்லி கேட்க, லேட்டாக சாப்பிட்றேன்டி, எனக்கு இப்போ பசியும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் பாட்டியும். இதை கேட்டுட்டு இருந்த கோமதியும், நீ சாப்பிடாமலாம் இருக்க முடியாது, இங்கே வந்துட்டீன்னா நேரத்துக்கு டைமுக்கு சாப்பிட்டு தான் ஆகணும், அப்போ தான் உடம்பு நல்லா இருக்கும்னு சொல்லி தன்னுடைய அம்மா மேலே அக்கறை எடுத்து கவனிச்சிட்டு இருக்காங்க. அப்போதான் இங்கே பாட்டி கேட்குறாங்க, ஆமாண்டி இங்கே பெரிய பிரச்சனை ஆனதே ஹனிமூன் விஷயத்துக்காக தானே, இப்போது மற்ற 2 பசங்களையும் அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டியான்னு சொல்ல, அந்த யோசனையில தாம்மா நானும் இருந்துகிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது, இதுக்கப்புறம் அவர்கிட்ட எப்படி பேசுறதுன்னு கூட எனக்கு தெரியலன்னு சொல்ல, நீ பேசுறதுனால என்னாக போகுது, அவங்க போகாம இருக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா நீயும் இப்போ அவருக்கு சப்போர்ட்டா பேசுறேன்னு சொல்லி கோமதி கேட்க, ஆமாண்டி இன்னைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் ஆடி மாசம் பிறக்கிறதுக்கு 3 நாள் கூட இல்லை. அப்படி இருக்கிறப்போ இன்னைக்கு நீங்க அவங்கள அனுப்பி கொடைக்கானலுக்கு இன்னும் 2 நாள்ல இந்த மாசம் முடிஞ்சிடும், அடுத்து ஆடி மாசம் பிறக்க ஆரம்பிச்சிரும். ஆடி மாசத்துல யாராவது பசங்களை ஹனிமூனுக்கு அனுப்புவாங்களா? அதுவும் அந்த நாட்கள்ல பொண்ணு மாப்பிள்ளை சேர்ந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா நீ பண்றது தாண்டி மிகப்பெரிய தப்பு. இத்தனை வயசாயிடுச்சு, 3 பசங்களை பெற்றிருக்க, 3 மருமகளை வந்துட்டாங்க, அதை பத்தின யோசனை கூடவா இல்லை? ஆடி மாசத்துக்கு அம்மா வீட்டுக்கு போகணுமே, இது உனக்கு ஞாபகம் இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா நீ சொன்னதே இப்போதான் ஞாபகம் வருதுன்னு சொல்ல, அப்போ அங்கே நிற்கிற மீனா கேட்குறாங்க, அப்போ கோமதி அத்தைக்கே கல்யாணம் ஆகிட்டு வந்தப்போ அவங்க ஆடி மாசம் அழைப்புன்னு நீங்கள் அழைச்சிட்டு போனீங்களா என்னன்னு சொல்லி கேட்க, என்ன இருந்தாலும் இவளுக்கு வாய் ஜாஸ்தி தான், எப்படி கோமதியால் வர முடியும், அவ தான் காதல் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா, நாங்கள் 2 குடும்பமும் பிரிஞ்சிருந்தோமேனு அப்பத்தான் சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி இங்கே அத்தை வந்துட்டு ஆடி மாதம் அழைப்புக்கு வேற எங்கே போயிருக்க முடியும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இங்கே கோமதி சொல்கிறாங்க, அது அப்படி இல்லை மீனா, நாங்கள் ஆடி மாதம் கழிச்சு ஆடி மாதம் முடிகிற ஸ்டேஜில் தான் கல்யாணமே பண்ணணும், அதுக்கப்புறம் தான் எனக்கு குழலியே பிறந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா சொல்லிட்டு இங்கே ஓ அப்படியா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க தங்கமயில ரூம்ல இருந்து கிளம்பி வெளியில வராங்க. என்னடி ஆத்தா இந்த வீட்டு வேலையெல்லாம் நீ தான் பாப்பன்னு இங்க கோமதி உன்னையே பத்தியே பேசிட்டு இருக்கா, நீ என்னடானா ரூம்ல இருந்து வர என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை பாட்டி, சின்ன தலைவலி தான் சொல்ல. தலைவலியா? தலைவலிக்கு மாத்திரை மருந்தெல்லாம் போடக்கூடாது, நான் அதுக்கு நாட்டு வைத்தியம் சொல்கிறேன், அதுபடி செஞ்சேன்னா தலைவலி சீக்கிரமாக போயிடும்னு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி சொல்கிறத கேட்டுக்கிட்டு எங்கள் தங்கமயில் அமைதியாக நிற்க, என்னக்கா என்னாச்சு, 2-3 நாளாக தலைவலின்னு சொல்கிறீங்க, டாக்டரை வேணா போய் பார்க்கலாமான்னு சொல்லி ராஜி கேட்க, என்னடி இவ இவ்வளோ நேரம் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், இங்கிலீஷ் மருந்தெல்லாம் உடம்புக்கு ஒத்துக்காது, அதெல்லாம் பார்க்க வேணாம், நானே நாட்டு வைத்தியம் சொல்கிறேன், அதை செஞ்சாலே கொஞ்ச நேரத்தில் தலைவலி சிட்டா பறந்துடும்னு எங்கள் அப்பத்தா சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீயே இப்போ தானம்மா வந்திருக்க, கொஞ்சம் இரு அப்புறமா பார்த்துக்கலாம் நீங்கள் கோமதி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி நீ என்னம்மா சொன்ன நான் செய்கிறது தப்புன்னு, அப்போது 2 பசங்களையும் நீ ஹனிமூன் அனுப்ப வேண்டாம்னு சொல்றியான்னு சொல்லி கேட்க, அதை தாண்டி நானும் சொல்லிட்டு இருக்கேன், எங்கள் பசங்க யாரையுமே நீ ஹனிமூனுக்கு அனுப்ப வேண்டாம்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் தங்கமயில் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. பாட்டி என்ன நமக்கு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி இருக்குது, இங்கே நம்மளை ஹனிமூன் போக சொல்லிட்டு இங்கே கதிரையும் செந்திலையும் ஹனிமூன் போக வேண்டாம்னு சொல்கிறாங்க போல, பரவாயில்ல இருக்கட்டும்ன்ற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக சிரிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. உடனே அந்த சந்தோஷத்தில் எங்கள் தங்கமயில் சொல்கிறாங்க, நான் வேணா போய் சமைக்கட்டு மாத்த, அப்பத்தாவுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்ல, தலைவலின்னு சொன்னேன், இப்போ இதோட போய் எப்படி சமைப்ப, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், பாதி சமையல் முடிஞ்சிட்டு கொஞ்சம் தானே, மீதியை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தைன்னு சொல்லி தலையாட்டிட்டு நின்றுட்டு இருக்க இங்கே கோமதி கேட்குறாங்க அப்பத்தா கிட்ட, சொல்லுமா என்னதான் விஷயம் நேரடியாக சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இவ்வளோ நேரம் என்னடி உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஆடி மாத்திக்கு இங்கேருந்து போகக்கூடாதுன்னு தானே சொல்லிட்டு இருந்தேன்னு சொல்ல, அது தெரியுதுமா, இன்னும் 3 நாள் இருக்கு, அதுக்குள்ளே அவங்க போயிட்டு வந்துட மாட்டாங்களான்னு சொல்லி கேட்க, 3 நாளோ 30 நாளோ, ஆனால் இப்போதைக்கு கிளம்புறது சரியா இருக்காது, இன்னைக்கு கிளம்புறாங்கன்னு உன்னால் சொல்ல முடியுமா? இல்லை இல்லை இன்னைக்கே முடியலைன்னா நாளைக்கு கிளம்புனாங்கன்னா அது எப்படி சரியா இருக்கும்? ஆடி மாதத்துக்கு இங்கே தங்கமயில அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும், இங்கே ராஜி மீனாவால் போக முடியாது, அதனால அவளுங்களை நான் ஏன் கூட படுக்க வச்சுக்கிறேன் சரியா அப்படின்னு அப்பத்தான் கேட்குறாங்க. இதை கேட்ட கோமதியும் வந்துட்டு, நீ சொன்னதை தான் நானும் யோசிச்சு கூட பார்க்கல, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகமே வருது, நான் கூட அனுப்பி வச்சிடலாம் போயிட்டு வந்துருவாங்கன்னு தான் நினச்சேன், நீ சொல்கிற மாதிரி இன்னைக்கு கிளம்ப மாட்டாங்க, நம்ம வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வேற போயிட்டுருக்கு, நான் இவர்கிட்ட சம்மதம் வாங்குறதுக்குள்ளே இந்த மாதமே முடிஞ்சிடும், அப்புறம் ஆடி மாசமும் ஆரம்பிச்சிடும், அதனால அது சரிப்பட்ட வராது, இவங்க வீட்டிலே இருக்கட்டும் அதுதான் நல்லதுன்னு சொல்ல, என்ன மயிலு ஆடி மாதம் அழைப்புக்கு உங்கள் அம்மா வீட்டுக்கு போறியான்னு சொல்லி கேட்க, அப்போ ஹனிமூனு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே பாட்டி சொல்கிறாங்க, இவ்வளோ நேரம் நாங்கள் பேசிகிட்டு இருந்ததை கேட்டுட்டு தானம்மா இருந்தேன், இதுக்கப்புறமும் ஹனிமூன் ஹனிமூன் சொன்னால் என்ன அர்த்தம், இங்கே ராஜி மீனாவும் அதை கேட்டுட்டு அமைதியா இல்லை அப்படின்னு சொல்லி ராஜி மீனாவை பார்க்குறாங்க. இங்கே தங்கமயிலுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. உடனே தங்கமயிலும் சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரூம்குள்ளே போயிடுறாங்க. ரூம்குள்ளே போன கையோட அவங்களுக்கு ரொம்ப அழுக வருது, அழுதுட்டே உட்காந்துருக்காங்க.
என்ன இவங்க வந்த கையோட இப்படி நான் ஹனிமூன் போறதையே தடுத்துட்டாங்க, இப்படி இவங்க பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல, ஆடி அது இதுன்னு சொல்லி இப்படி எல்லாத்தையுமே தடுத்துட்டாங்க நினைச்சு ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. அதே நேரம் எங்க மீனாட்டையும் ராஜிட்டையும் கேட்குறாங்க, உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லைன்னு சொல்ல, பெரியவங்க சொன்னா அதுல ஏதாவது ஒரு நியாயம் இருக்கத்தானே செய்யும், இந்த ஒரு மாசம் கழிச்சு வேணா போய்க்கிறோம், அதுவும் இல்லாம மாமா எங்களை அனுப்ப கூட மாட்டாரு பாட்டின்னு சொல்றாங்க. அதுக்கு எங்க பாட்டி சொல்றாங்க, அதெல்லாம் எப்படி அனுப்பாம போறாருன்னு நானும் பார்க்க தானே போறேன், அதெல்லாம் கண்டிப்பா அனுப்புவாரு, அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த ஒரு மாசம் மட்டும் பொறுத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்ட மீனாவும் ராஜு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கூடவே கோமதியும், பரவாயில்லம்மா நீ வந்ததுனால இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சுது, அவர் வந்த உடனே நான் இதை பத்தி அவர்கிட்ட பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கோமதியும். சரி கோமதி, இதுக்கப்புறம் இதை பத்தி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காம கொஞ்சம் நிதானமா யோசி, அவரை எப்படி உன் கைக்குள்ள போட்டுக்கணுன்றதை பத்தி யோசி, அதை விட்டுட்டு அவர் சொல்ற எல்லாத்துக்கும் தலையாடிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சரிம்மா, அதான் நீ வந்துட்டல, இப்போ எனக்கு நிறைய பலம் கூடுன மாதிரி இருக்கு அப்படின்னு எங்க கோமதி சொல்ல, இங்க மீனாவுக்கும் ராஜுக்கும் பயங்கர ஹாப்பியா இருக்கு. ஆனா பாவம் தங்கமயில் தானே சொல்ல, ஆமா என்ன பாவம் அவ வீட்டுல இருக்க போறா, எங்க மீனாவும் ராஜியும் புரிஞ்சுக்கல, இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளே அவதான், அவதான் புரிஞ்சு நடத்துக்கணும், அவளே இப்படி இருந்தா மத்தவங்க என்ன நினைப்பாங்க, அவகிட்ட நான் பேசிக்கிறேன், நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. கோமதி கிச்சனுக்குள்ள சமைக்கவும் போயிடுறாங்க. அதுக்கு பிறகு ரூம்ல இருக்க தங்கமயிலுக்கு அழுதுகையும் ஆத்திரையும் தாங்கவே முடியல. என்ன பண்றது, நம்ம ஜாலியா ஹனிமூன் போகலாம் நினைச்சோம், அப்புறம் இவர் இதுக்கு முட்டுக்கட்டு போட்டாரு, கடைசியில இந்த வீட்டுக்கு பாட்டி வந்து இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டு வாங்க, இதை நான் நினைச்சு கூட பார்க்கலையே அப்படின்னு நினைச்சிட்டு உடனே ஃபோன் பண்றாங்க அம்மாவுக்கு. அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லாம அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னடி ஆச்சு, முதல்ல விஷயத்த சொல்லுடின்னு அவங்க அம்மாவும் கேட்கறாங்க. அதுக்கப்புறம் விஷயத்த சொல்றாங்க. ஓ இப்படியெல்லாம் வேற நடக்குதா, அவங்க வந்ததும் வராததுமா இப்படி வேற சொல்லிட்டாங்களான்னு கேட்க, ஆமாம்மா ஆடி மாசம் ஆரம்பிக்குதாம்ல, நானும் அவரும் ஒன்னா இருக்கக்கூடாதாம்லன்னு சொல்ல, மற்ற ரெண்டு மருமகளும் அங்கதானே இருக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் அங்க பாட்டி தனியா அவங்கள அவங்க கூட படுக்க வச்சுப்பாங்களான்னு சொல்ல, அப்படியா, அப்ப நீயும் போய் அவங்க கூட இரண்டி அப்படின்னு சொல்றாங்க. என்னாலெல்லாம் இருக்க முடியாதுமா, ஏற்கனவே என்னைய பத்தின உண்மை இந்த வீட்டுல தெரிஞ்சிருமோன்னு நினைச்சு ஒவ்வொரு நிமிஷமும் பதட்டத்துல இருந்துட்டு இருக்கேன். இதுல ஒரு மாசமும் சரவணன் மாமா கூட இல்லாம அங்க பாட்டி கூட போய் படுத்திருந்தேன்னா அப்புறம் பாட்டி துருவி துருவி கேட்டு நான் ஏதாவது உளறி கொட்டிடுவேன், பேசாம நீயே வந்து என்னை கூட்டிட்டு போயிடு அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான், நீ வேற உன் முகத்துல பயத்தை காட்டியே ஏதாவது காட்டி கொடுத்துருவேன்னு சொல்ல, பரவாயில்ல விடு, ஒரு மாசம் கழிச்சு போய்க்கலாம்னு சொல்றாங்க அவங்க அம்மாவும். என்னம்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரொம்ப பதட்டத்திலையும் வெறுப்புலையும் போனை கட் பண்ணிடுறாங்க. இவ என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போதே போனை கட் பண்ணிட்டா, நாளைக்கு போய் நேரில் பார்த்து பேசுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இங்க பாக்கியம் இருந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்க வர்ற பாட்டியும் வந்துட்டு, என்னம்மா மயிலு என்ன இப்படி உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்ல, இன்னும் தலைவலி சரியாகலையா, இந்தா இந்த மருந்தையும் இந்த பத்தையும் தலையில தேய்ச்சிக்கோ அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதுதான் குறைச்ச அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருக்க, நீ படு நானே தேய்ச்சி விட்டு போறேன்னு சொல்ல, இல்ல பாட்டி நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா மயிலு, இதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத, தலைவலியெல்லாம் சரியாயிடும், நாளைக்கு உங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. என்ன நம்ம பேசினதை ஒட்டு கேட்டுட்டாங்களா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்க, உடனே சொல்கிறாங்க பாட்டியும், இல்லைம்மா நாளைக்கு ஆடி, நாளை மறுநாள் ஆடி, அதனால தான் சொன்னேன், நாளைக்கு வந்தாங்கன்னா உன்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்கல்ல, அதுக்காக தான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்கே உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, அம்மா வருவாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா நாளைக்கு வந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போக சொல்லு, அப்படி உனக்கு போக விருப்பம் இல்லைனாலும் பரவாயில்ல, எங்கள் ராஜி மீனா மாதிரி நீ என் கூட வந்து படுத்துக்கோ, எல்லாம் உன் விருப்பம்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்ட்டு இங்கே வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இவ மட்டும் ஏன் இந்த குடும்பத்தில் இப்படி இருந்துட்டு இருக்கா, தனிமையிலே இருந்துட்டு இருக்கா, முதல்ல இவளை தான் இதில் மாற்ற வேண்டியதாக இருக்கணும். முதல்ல இங்கே கோமதியை மாற்றலாம்னு நினச்சிட்டு தான் வந்தேன், ஆனால் இங்கே மாற்ற வேண்டியது கோமதியை கிடையாது, தங்கமயில தான்றதை எங்கள் பாட்டியும் புரிஞ்சுக்கிறாங்க. இனிமேல் பாட்டியால் நிறைய பிரச்சனைகளை தங்கமயிலும் வீட்டில் ஒன்று ஒன்றா சந்திக்கவும் போகிறாங்க.